அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தன்னுடைய உரையின் தொடக்கத்தில் ஒன்றை குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற பாசறையில் எப்படியான இளைஞர்களெல்லாம் உருவாக்கினார்கள் என்று ஒரு பட்டியலை போட்டார்கள். 3 பேரை குறிப்பிட்டு மூன்றாவதாக பேராசிரியர் ஹாஜா கனி அவர்களை குறிப்பிட்டார்கள். அவர்கள் பரண்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் கண்மணி ஹாஜா கனியோ இந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு தொழில் ரீதியாக எத்தனை சிக்கல்கள் வந்தாலும், இடர்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், ஆணவ பிடித்தவர்கள் பல திமிரான நடவடிக்கைகளை எடுத்தாலும் உறுதியாக நின்று அவர்கள் அனைவரையும் விட மிக உயர்ந்து நிற்கிறார் ஹாஜா கனி என்பதை நான் இங்கே பதிவு செய்வது கடமை என்று கருதுகின்றேன். இந்த பையன் எங்கள் ஊரில் பல போட்டிகளில் நல்லா பேசுவான், நல்லா எழுதுவான். இப்போ சென்னையில் வந்துவிட்டான். இவனை உங்கள் கையில் ஒப்படைக்கின்றேன், இவனுடைய திறமைகளை எல்லாம் வளப்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள் என்று வெங்கலம் ஜஃபருல்லா அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே அன்று தொடங்கிய பயணம் இன்று வரை இறைவனின் பேரருளால் நிலைக்கின்றது. அது இன்னும் உச்சத்தை இன்ஷா அல்லாஹ் தொடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஹாஜா கனி ஒரு நாள் கவிதை எழுதி வந்தார். இந்த கவிதையை பிரசுரிக்க முடியுமா என்று கேட்டார். கண்டிப்பாக முடியும் என்று சொல்லி ஒற்றுமையினுடைய கடைசி பக்கத்தில் ஹாஜா கனியினுடைய அந்த கவிதை வெளிவந்தது. பேராசிரியர் ஹாஜா கனி அவர்கள் கால் நூற்றாண்டுக்கு மேலாக என்னுடைய நிழலாகவே இந்த அமைப்பில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தன்னுடைய உரையின் தொடக்கத்தில் ஒன்றை குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற பாசறையில் எப்படியான இளைஞர்களெல்லாம் உருவாக்கினார்கள் என்று ஒரு பட்டியலை போட்டார்கள். 3 பேரை குறிப்பிட்டு மூன்றாவதாக பேராசிரியர் ஹாஜா கனி அவர்களை குறிப்பிட்டார்கள். அண்ணன் அவர்களுக்கும் இந்த அவையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகின்றேன். முகவரி இல்லாமல் 7 வடமரைக்காயர் தெருவை தட்டினார்கள்.
அவர்களை சிறப்பான முறையிலே உருவாக்கினோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற அந்த பேர் இயக்கம்தான் அவர்களுக்கு எல்லா வகையான வாய்ப்புகளையும் கொடுத்தது. திறமையை வளர்ப்பதற்காக முதலில் உணர்வு என்ற வார இதழ், அதை தொடர்ந்து ஒற்றுமை என்ற மாதம் இருமுறை இதழ், அதற்கு பிறகு மக்கள் உரிமை என்ற வார இதழ், இவற்றையெல்லாம் அவர்கள் எழுதுவதற்கும் அவர்களுடைய அறிவு வாசலை விரிவுபடுத்துவதற்கும் அவை உதவின. ஆனால் அவர்கள் பரண்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் கண்மணி ஹாஜா கனியோ இந்த தலைமையை ஏற்றுக்கொண்டு தொழில் ரீதியாக எத்தனை சிக்கல்கள் வந்தாலும், இடர்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், ஆணவ பிடித்தவர்கள் பல திமிரான நடவடிக்கைகளை எடுத்தாலும் உறுதியாக நின்று அவர்கள் அனைவரையும் விட மிக உயர்ந்து நிற்கிறார் ஹாஜா கனி என்பதை நான் இங்கே பதிவு செய்வது கடமை என்று கருதுகின்றேன். முன்னை சொன்ன இரவுகரை போலவே தான் ஒரு நாள் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இன்று எங்களுடைய தலைமை பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அன்று திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைவராக விளங்கிய வெங்கலம் ஜஃப்ருல்லா அவர்கள் என்னை சந்திக்க வேண்டும் என்று நேரத்தை கேட்டு, இது நான் சொல்வது 20-22 ஆண்டுகளுக்கு முன்னால், மேபி ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வு. அலுவலகத்திற்கு வந்தார்கள். அவர் ஒரு சிறுவர் என்று சொல்ல முடியாது, ஒரு வாலிபரை அழைத்து வந்தார்கள். அவர்தான் ஹாஜா கனி. இந்த பையன் எங்கள் ஊரில் பல போட்டிகளில் நல்லா பேசுவான், நல்லா எழுதுவான். இப்போ சென்னையில் வந்துவிட்டான். இவனை உங்கள் கையில் ஒப்படைக்கின்றேன், இவனுடைய திறமைகளை எல்லாம் வளப்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள் என்று வெங்கலம் ஜஃபருல்லா அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே அன்று தொடங்கிய பயணம் இன்று வரை இறைவனின் பேரருளால் நிலைக்கின்றது. அது இன்னும் உச்சத்தை இன்ஷா அல்லாஹ் தொடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உணர்வு வார இதழிலே கட்டுரைகள்லாம் வரும். அதனுடைய ஆசிரியராகவும் நான் பணியாற்றியிருக்கின்றேன். வேறு பேர் போட்டிருக்கோம், ஆனால் அதனுடைய டிஃபேக்டோ டி ஜூரி ஆசிரியர் வேறு, ஆனால் டிஃபேக்டோ ஆசிரியர் நான் தான்.
அந்த உணர்வில் அவர் எழுதினார். அந்த நேரத்திலே தான் ஏன் ஃப்ரண்ட்லைன் மாதிரி பிரச்சனைகளை ஆழமாக அலசக்கூடிய ஒரு இதழை நாம் நடத்தக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வந்து அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடங்கியது. உணர்வு வார இதழ் வந்த நேரத்திலேயே தொடங்கியது இந்த ஒற்றுமை என்ற மாதம் இருமுறை இதழ். அந்த ஒற்றுமை என்ற மாதம் இருமுறை இதழில் உணர்வுலலாம் கவிதையெல்லாம் போடக்கூடாதுன்னு ஒரு தடை. அப்போ அந்த தடையை மீற முடியவில்லை. ஆனால் இந்த ஒற்றுமை என்பது முழுக்க முழுக்க என்னுடைய 100% பொறுப்பிலே இருந்தது. ஹாஜா கனி ஒரு நாள் கவிதை எழுதி வந்தார். இந்த கவிதையை பிரசுரிக்க முடியுமா என்று கேட்டார். கண்டிப்பாக முடியும் என்று சொல்லி ஒற்றுமையினுடைய கடைசி பக்கத்தில் ஹாஜா கனியினுடைய அந்த கவிதை வெளிவந்தது. அதை சிலர் எதிர்த்தார்கள், கவிதையெல்லாம் வருமான்னு. கவிதை வந்தே தீரும் என்று சொல்லி கவிதையை வர வைத்தோம். அந்த வரிசையில் தான் பீட்டர் அல்ஃபோன்ஸ் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்ட மற்றவர்களுக்கும் அந்த கடைசி பக்கத்தில் கவிதை எழுதக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்வது மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற இந்த பேரியக்கத்தில் இணையக்கூடிய இளைஞர்களை எல்லாம் கை தூக்கி பிடித்து உலகிற்கு அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மூலமாக சிறப்பான மக்கள் சேவைகள் பல்வேறு தளங்களிலே நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தான் இன்றும் எனக்கு நினைவு இருக்கின்றது, புதிய தலைமுறை என்ற தொலைக்காட்சி தொடங்கப்படுவதற்கான ஒரு முன்னோட்ட தயாரிப்புகள் நடைபெற்று கொண்டிருந்த நேரம் எனக்கு நன்கு அறிமுகமான பத்திரிகையாளர் ஜென்ராம், அவரை மட்டும் என் தம்பி இந்த கூட்டத்துக்கு கூப்பிடல, அவர் அமெரிக்காவில் இருக்கிறார். ஜென்ராம் என்னை அழைத்தார். இந்த மாதிரி புதிய தலைமுறை என்ற ஒரு தொலைக்காட்சி தொடங்கியிருக்கிறோம், அதில் புது புது அர்த்தங்கள் என்ற ஒரு பகுதியை காலையில் நான் தான் நடத்தப் போகின்றேன். ஒரு பரிச்சாத்தமாக அந்த நிகழ்ச்சியை நடத்தணும். அதுக்கு நான் உங்களை அழைக்க மாட்டேன், பிறகு உங்களை அழைக்கிறேன். உங்கள் அமைப்பிலேருந்து யாராவது ஒரு ஆளை ஒரு ட்ரையலுக்காக நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னார்.
அப்போ நான் நம்முடைய சகோதரர் ஹாஜா கனியிடம் இந்த மாதிரி ஜென்ராம் என்ற ஒரு பத்திரிகையாளர் அழைப்பார், இந்த நிகழ்ச்சிக்கு நீ போ அப்படின்னு சொன்னேன். அவர் சென்றார். அதற்கு பிறகு புதிய தலைமுறையினுடைய ஆல்மோஸ்ட் நிலைய வித்வானாகவே அவர் விவாதங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டது என்பதும் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இப்படியாக பேராசிரியர் ஹாஜா கனி அவர்கள் கால் நூற்றாண்டுக்கு மேலாக என்னுடைய நிழலாகவே இந்த அமைப்பில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூல்களை பற்றி, கவிதை நூலை பற்றியும் அதே போல் உரைநடை நூல்களை பற்றியும் ஏராளமாக மக்கள் எடுத்து சொல்லிவிட்டார்கள், உரையாற்றியவர்கள் எடுத்து சொல்லிவிட்டார்கள். ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். இந்த 2024 நாம் சந்திக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மற்றொரு தேர்தல் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் தொடர்ந்து ஜனநாயகம் நீடிக்குமா, மதசார்பின்மை நிலைத்திருக்குமா, சமதர்ம கொள்கைகள் தொடர்ந்து கடைபிடிக்கப்படுமா, மாநிலங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டப்படுமா என்பதற்கெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இருக்கின்றது. இந்த தேர்தலில் தப்பித்தவறி மீண்டும் ஒன்றியத்தை இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மீண்டும் வருவார்களேயானால் அது இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கும் மதசார்பின்மைக்கும் ஒரு மூடு விழா காணக்கூடிய நிகழ்வாக மாறிவிடும். நான் சொல்லவில்லை. ஆக்கார் பட்டேல் என்ற ஒரு பிரபல சிந்தனையாளர் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கூட அம்னெஸ்டி இன்டர்நேஷ்னல் என்ற சர்வதேச மனித உரிமை நிறுவனத்தினுடைய இயக்குநராக இருந்தவர். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். We are already living in a Hindutva state என்பது அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. ஏற்கனவே நாம் ஒரு இந்துத்துவ நாட்டில் சங்கப்பரிவார் விரும்பக்கூடிய அந்த கோட்பாடுகளை நிலைநாட்டக்கூடிய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று அவர் சொல்கின்றார். ஆம், அது உண்மைதான். எத்தனையோ நிகழ்வுகள் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பதிலிருந்து அரசமைப்பு சட்டம் அப்படியே இருக்கான அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை தகர்ப்பதிலிருந்து we are already living in a Hindutva state. இதை மாற்ற வேண்டுமென்றால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் எந்த விதமான சலனத்திற்கும் இடம் கொடுக்காமல் பாஜகவுடன் எங்கள் கூட்டணியை முறித்து விட்டோம் என்று சொல்லி கள்ள கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் போடக்கூடிய நாடகங்கள் இவற்றிலெல்லாம் நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் புதுச்சேரியிலும் இருக்கக்கூடிய 40 இடங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைத்தால்தான் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கும். அதை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.